Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தி ரெண்டு அடிக்கு ஐம்பத்தி ரெண்டு அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு அடி ஒம்பது இன்ச்சுக்கும், தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அடி மூணு இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு டூ பிஹெச்கே, அதாவது ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளான். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து ஒரு sit out area and portico area வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோ வந்துடும். போர்ட்டிக்கோ தாண்டி சிட் அவுட் தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வரும். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு ஹாலாக கிடைக்கும். ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இங்கே வந்து டைனிங் ஏரியா, அடுத்து இது பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வந்துடும். இந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து ஸ்டேர் கேஸ். அடுத்து ஹால் இருந்து மேலே போகிறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு பெட்ரூம், அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். பெட்ரூம் ஒன், பெட்ரூம் டூ வந்துடும். இந்த பெட்ரூம் ஒன்றுக்கான அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். ஸோ இங்கே ஒரு டாய்லெட் வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு வந்து இங்கே ஒரு டாய்லெட் வந்துடும். இந்த ரெண்டு பெட்ரூமுக்கு பார்த்திங்கன்னா அட்டாச் டாய்லெட் வந்துடும். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா ஹால் இருந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே வந்து பூஜை வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்துடலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அஞ்சு கேள் சைஸில் ஈசான்ய பகுதியில் வந்து கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வந்துருச்சு. மெயின் டோர் வழியாக உள்ள போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்திங்கன்னா வந்து இந்த சோத்தில் சென்டரில் ஒரு விண்டோ, இந்த சோத்தில் வந்து சென்டரில் ஒரு விண்டோ, அதாவது கிழக்கு மேற்கு சோத்தில் ரெண்டு சைடு பார்த்திங்கன்னா வந்து ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்தது ஹால் இருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாலு கல் சைஸில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங்கில் போகிறப்ப பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ, அதாவது சென்டரில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து நாலு கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே வந்து ஒரு மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த தெற்கு சோத்தில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது பெட்ரூமில் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து ஒவ்வொரு விண்டோ தான். அதாவது டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் இங்கே மூணுக்கு ஏழு சைஸில் ஒரு டோர் போட்டு அந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா மூணுக்கு ஏழு சைஸில் ஒரு டோர் போட்டு அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த ரெண்டு பெட்ரூம் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஹால் இருந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பன் அஞ்சு கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து பூஜா டோர், அதாவது மூணுக்கு ஏழு சைஸில் ஒரு பூஜா டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து அட்டாச் டாய்லெட்டுக்கு வந்து ரெண்டரை ஏழு சைஸில் ஒரு யூபிவிசி டோர் இங்கே ஒன்று. அடுத்து இந்த டாய்லெட்டுக்கு வந்து ரெண்டரை ஏழு சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து சென்டரில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர் இந்த சோத்தில், அதாவது நமக்குடைய மேற்கு பகுதி சோத்தில் இங்கே ஒரு விண்டோ இங்கே ஒரு விண்டோ வந்து போடுற மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிக்கோ வந்து ஈசானி மூலையில் வந்துருச்சு. அடுத்து சிட் அவுட்டுமே வந்து ஈசானி மூலையில் வந்துருச்சு. அக்னி மூலையில் கிச்சன் வந்துருச்சு. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து போட்டாச்சு. ஸோ இந்த பெட்ரூமுக்கு ரெண்டுமே அட்டாச் டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில் வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிக்கோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இருபது அடிக்கு பத்து அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இருபதுக்கு பத்து வர மாதிரி, இது பார்த்தீங்கன்னா இருபது, இது பார்த்தீங்கன்னா வந்து பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு இருபது ஆறு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். இருபது அடி ஆறு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அது டைனிங் பார்த்திங்கன்னா வந்து எட்டுக்கு பதினொன்று வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து எட்டுக்கு பதினொன்று சேம் சைஸ் தான். அடுத்து பூஜை ரூம் வந்து நமக்கு வந்து நாலரைக்கு நாலரை ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து சின்னதாக ஒரு பூஜை ரூம் வர மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம், இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினொன்றுக்கு பத்து. அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினொன்றுக்கு பத்து. ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் சைஸில் ஒரு காம்பேக்டான பெட்ரூமாக வர மாதிரி இருக்கும். டாய்லெட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டாய்லெட்டுமே சேம் சைஸ் தான், நாலரைக்கு நாலரை. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா வந்து நாலரைக்கு நாலரை தான். இந்த பிளான் நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டே முக்காலுக்கு இருபத்தி ரெண்டே கால் வர மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ப்ளஸ் இந்த வெளியே இருக்கக்கூடிய சன்சைட் ஏரியாவும் சேர்த்து போடுறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு புள்ளி எட்டு ஒம்பது சென்ட் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் வச்சு கட்டுறப்போ ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.